எல்லாம் ஓகே. இல்லை நார்மல் ஃபிலிம் மாதிரி இருக்கு. மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
எதை பேஸ் பண்ணி கதை ஆக்சுவலாக படம்?
அதான் அரசியல், அவர் அரசியல் புரோக்கராக இருக்காரு. அந்த அரசியல் பின்னாடி என்னென்னலாம் இது பண்ணுவாங்கன்னு வச்சு அதை வச்சு அவர் வந்து கமிஷன் எடுத்து அந்த கமிஷன் மூலியமா மக்களுக்கு நல்லது பண்றாங்க. அதுதான் நார்மல் ஸ்டோரி தான். நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். லேசியாக போகுது ஸ்க்ரீன் பிளே.
இப்போ இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் யாராவது மென்ஷன் பண்றாங்க?
எங்கேயும் இருக்கலாம், எங்கேயாவது சைடாக டேரக்டர் எங்கேயாவது வச்சுருக்கலாம், இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதான் அந்த சென்ட்ரல், இந்த பிளாக் மணி, அப்புறம் வந்து இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க. நல்ல சில ஸ்கிப்பிங்ஸ்லாம் காட்டுறாங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வரிவாசி எவ்வளோ ஏறுது, இவங்க ஈஸியாக கொள்ளையடிச்சு போயிடுறாங்க. 10 பேர் சாப்பாடு இல்லாமல் இருந்தால் தான் ஒரு பணக்காரன் நிம்மதியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் படம் பார்த்து திரும்பி போய் ஃபோன் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது ரெண்டாவது படத்துக்கு சும்மா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான்.
28th film ஒரு மத்தான ஃபிலிம் படமா இருக்கா?
25th film அவ்வளோவா சொல்ல முடியாது, ஆனால் ஓகே, நார்மல் ஃபிலிம் மாதிரி பார்க்கலாம். அந்த 25th film 50 ஃபிலிம்லாம் ஐப் அந்த மாதிரி இல்லை இந்த படத்துக்கு.
ஓகே,
ஓகே, நார்மலாக நார்மல் ஃபிலிம் எப்படி பண்ணுறதோ அதே மாதிரி தான். ஆக்டிங் வைஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. எப்போ நார்மல் ஃபிலிம். அவர் இதுக்கு முன்னாடி நிறைய பொலிட்டிக்கல் படம்லாம் பண்ணியிருக்காரு, இந்த கோடியில் ஒருவன் அந்த மாதிரி தான் இருக்குது.
101 படம் அப்படின்னு போயிடலாம்.
ஆமாம், தனித்துவமாக இல்லை இந்த படம். நார்மலாக எல்லாம் சொல்கிற அரசியல் அந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன மைனஸா பாக்குறீங்க?
இப்போ படம் பார்க்கும்போது ஈஸியாக போகுது. படம் பார்க்கும்போதெல்லாம் இதுதான் மைனஸ் தான் சொல்ல முடியாது. 2-3 டைம்ஸ் பார்க்கும்போது தான் அந்த படத்தில் என்ன மைனஸ் இருக்குது, எது சேஞ்ச் பண்ணலாம்னு தெரியும்.
ஓகே.
ஒரே தடவை பார்த்துட்டு இதில் என்ன மைனஸ்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம நிறைய படம் பார்க்கல.
ஒரு வாட்டி பாக்குற அளவுக்கு ஒர்த்தா இருக்கா?
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஓகே.